டோலோ சாரீஸுங்க வந்து 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரீ ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கஸ்டமருக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீனாலுமே, ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிசைனுக்கு 8 கலர் இருக்கும் நம்மக்கிட்ட. 8 கலர்லேயுமே வந்து யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். தனியாக ஒரு கலரில் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வித் ப்ளவுஸோடு தான் வந்துகிட்டு இருக்குது. சேரீயோட முந்தியும் வந்து டிசைன் வரும், தனி டிசைன் வரும். சேரீயோட ப்ளவுஸும் தனி டிசைன் வரும். இப்போ இருக்கிற சேரீ ஃபோட்டோஸ் எல்லாமே காட்டுறோம் பாருங்கள். கொஞ்சம் சேரீ மட்டும் வீடியோவுக்காக காட்டிட்டு உங்களுக்கு ஒரு சேரீ ஓப்பன் வியூ கொடுப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம புது டிசைன் வர வர நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த லோ ப்ரைஸில் சேரீ கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமருக்காக அடிக்கடி ஆஃபர் ப்ரைஸும் போட்டுட்டு தான் இருக்கோம். அதனால் நீங்கள் ஆஃபர் ப்ரைஸ்லேயுமே சேரீ எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நூற்றுக்கணக்கான டிசைன் இருக்குது. இந்த நூற்றுக்கணக்கான டிசைனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா 8 colours saree ready stock available இருக்குது. நீங்கள் ஒரு சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பல்க் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கீழே ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு, நேரில் விசிட் பண்ணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சேரீ மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எந்த மாதிரி வரும் அப்படின்ட்டு பாருங்கள். டிசைன்ஸ் இன்னுமே நிறைய பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேரீ ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். ஒவ்வொரு டிசைனில் டபுள் சைடுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டரே வந்துடும் பாருங்கள். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸு கான்ட்ராஸ்டில் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸில் வந்துடும். இது சேரீயோட முந்தி டிசைன், சேரீயோட முந்தி டிசைன் இது. இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். இது வந்து சேரீயோட டிசைன். லோ பட்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சேரீ வந்து நம்ம சேரீ எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. இன்னொரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டர் வந்துடும், ஸ்மால் பார்டர் வந்துடும் ஒன் சைடு. இது வந்து சேரீயோட ப்ளவுஸு, சேரீயோட ப்ளவுஸ் டிசைன்ஸ் இது. சேரீயோட முந்தி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதோட தனி பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அதில் பார்த்து நீங்கள் ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாங்க. இன்னும் நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியுமே வந்து அப்டேட் வந்து புது புது அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். கலர்ஸுமே வந்து புது புது கலர்ஸ் வரும். நீங்கள் பார்த்து சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொரு டிசைன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு வந்துட்டு பிக் பார்டர் வந்துடும், இன்னொரு சைடு ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். இது சேரீயோட முந்தி டிசைன், சேரீயோட முந்தி டிசைன் இது. நம்மக்கிட்ட நீங்கள் பல்க் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், ஒரு சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. Thank you.